Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசா இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். அந்த செஃப் வந்து எல்லாருக்கும் வந்து அறுசுவை உணவாக வந்து சமைச்சு வந்து கொடுக்குறாங்க. வேக வச்ச சுண்டல் அது இதுங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து என்னென்னமோ செஞ்சு முளை கட்டின பயிரிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. அப்படியே இதெல்லாம் பார்க்குறாங்க. என்னம்மா இதெல்லாம் ஸ்நாக்ஸா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கார்த்தி வந்து பேசுகிறாங்க ராமச்சந்திரன் கிட்ட. அப்பா இதுதான் சாப்பாடாம், என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து சூப் கொடுக்குறாங்க. அதை வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது என்னப்பா பச்சை கலரில் இருக்குது, இலையெல்லாம் வேகவே இல்லை போல இருக்கே. மாமா வெந்து சாப்பிட்டா என்ன மாமா நல்லாயிருக்கும், இப்படி தான் சாப்பிட்ணும், இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சூப்பராக இருக்குன்னு ராகவன் வந்து ரசித்து ருசித்து பிடிக்காத விஷயத்த வந்து சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. ஒரு பக்கம் கார்த்தி வந்து நம்ம எதுக்குடா வந்து ஜால்ரா தட்டணும், அன்னைக்கு பிடிச்ச மாதிரி ராகவன் வந்து நடந்துக்கிறான், நான் எப்படா கல்யாணம் பண்ணேன், இவங்க பேச்சை எதுக்குடா நான் கேட்கணும் அப்படின்னு அந்த இடத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் வந்து இதான் சாப்பாடா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிடிக்காமல் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி ஓட்ஸ்லேருந்து எல்லாம் கொடுக்குறாங்க. இது என்னதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ராமச்சந்திரன். இதுதான் சாப்பாடா, சரி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. மாமா இது எல்லாமே வந்து ஆரோக்கியமான சாப்பாடு, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னொன்னே அப்பயே சொன்னான் வள்ளி, இது மாதிரிலாம் பெர்மிஷன்லாம் கொடுக்காத, நாக்குக்கு ருசியாக வந்து வேணும்னு சொல்லி கேட்டேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி வள்ளி வந்து சொன்னான். நமக்கு தான் வந்து எதுவும் புரியாமல் போச்சுங்கிற மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். அப்பன்னு பார்த்து நம்ம வீராவும் மாறனும் மாசா கீழே இறங்கி வராங்க. என்னடா அது யார்ரா அவன் நம்ம நடு வீட்டில் நின்று எல்லாருக்கும் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வள்ளி வந்து ஊஞ்சல் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி அத்தை வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வந்தா அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சு, யார் அவன், இனிமேட் அவன் தான் வந்து சூப்பராக வந்து சமைச்சு கொடுக்க போகிறானா, அடுப்புக்கே போகாத சாப்பாடெலாம் வந்து அவன் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கான். கேரட்டுன்னு எடுத்து வைக்கிறான், கேட்டால் கேரட்டை வந்து கட் பண்ணி கொடுக்குறான். என்ன செய்யறதுன்னு தெரியல. ராமச்சந்திரன் வந்து ரொம்ப தவிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அண்ணனுக்கு இதெல்லாம் தேவை தான், இப்போ வர வர நான் சமைக்கக்கூடாதுன்ட்டாங்க, எனக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லி வள்ளி வந்து ஓய்வெடுத்தால் நல்லா இருக்கும்னு கண்மணி வந்து ஃபீல் பண்ணாலாம். அதனால எனக்கு வந்து ஓய்வு வந்து கொடுத்துட்டாங்களாம். இப்போ என்னடா நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அத்தை முறுமுறுன்னு தோசை குத்தி தா அத்தை, அதுவும் நெய் தோசை தூக்கலா, அதுவும் ரெண்டு வகையான சட்னி அரப்பில்ல, உன்னோட சமையலுக்கு நான் வந்து அடிமை அத்தை, நீ சமைச்சு கொடு, நான் நல்ல விதமாக சாப்பிட போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம வள்ளி. போங்கடா சும்மா காமெடி பண்ணுறீங்களா, வேலைக்கு போன அத்தை வீட்டில் மாதிரி சும்மா உட்கார முடியுமா, கடையில் டைம் ஆயிடுச்சு, வா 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 அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நெய் தோசை வந்து நெய்யை வந்து தூக்கலாக ஊற்றி அப்படியே வாத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி முறு முறுன்னு அதே மாதிரி பொடி தூண தோசையும் வாத்து கொடுக்குறாங்க. அச்சச்சோ நெய் மனம் வந்து கம கமன்னு வருதே, சாப்பிட்ணும் போல இருக்கே, தேவையில்லாமல் வந்து கண்மணி பேச்சுக்கு வந்து ஆமாஞ்சாமின்னு சொல்லி இப்படி நான் மாட்டிக்கிட்டேனே, இதே மாதிரி டெய்லியும் சாப்பிட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன்.
அச்சச்சோ, இனிமேட்டு இந்த சாப்பாடெலாம் சாப்பிட முடியாது, நம்ம வெளியில் போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்பா சூப்பராக இருக்குப்பா, இன்னும் சாப்பிடுங்க. அப்படியாம்மா, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் சமாளிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, அத்தை பூண்டு சட்னி இது நாள் வரைக்கும் இல்லாத அளவு சூப்பராக இருக்குது, எப்போதும் நீ சூப்பராக சமைப்ப, சில பேருக்கெல்லாம் சாப்பிடலாம் கொடுத்து வைக்கணும். அட அட அடடா, என்னம்மா தோசை வந்து சுட்டு கொடுக்குற அப்படி இப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நமக்கு தான் சாப்பிட கொடுத்து வைக்கல, இனிமேட்டு இதெல்லாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் மட்டும் அங்கேருந்து வெளியில் வந்து போகிறாங்க. கடையில் வந்து ராகவனை வந்து செமையாக வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. என்னப்பா சேல்ஸ் டீமு ராகவா இங்கே திரும்பி பாருடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராகவனை வந்து வம்பிழுக்கிறாங்க. நம்ம மாறன் தம்பி வந்து எடுத்து போடுவாப்புல எல்லா துணியும், அவர் தான் இங்கே எல்லாத்துக்கும் ஹெட்டு, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து 4-5 பேரை வந்து ராகவன் பக்கத்தில் வந்து அமுச்சு வைக்கிறாங்க. செமையாக வந்து கடுப்பாயிட்டாப்புல ராகவன், எதுக்கு நம்மளை அசிங்கப்படுத்துகிறான் ஒன்றும் புரியலையே, அவர் ஒன்றும் இந்த இடத்துல சேல்ஸ்மேன்லாம் கிடையாது, புரிஞ்சுக்கங்க, அவர் இங்கே மிகப்பெரிய முதலாளி. ஆமாம் ஆமாம், பின்ன அவன் முதலாளின்னா நான் யார், நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, அவன் என்ன அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கான், அதனால தான் வேலை பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரி 4-5 பேரை வந்து அமுச்சு வச்சுருக்கேன், அவங்களுக்கு கேட்ட துணியை வந்து எடுத்து போடு ராகவா, உன் டிபார்ட்மெண்ட்டு தானே, சேல்ஸ் நல்லா இருந்தால் தான் வந்து கணக்கு வர முடியும், சரியா, கணக்கு வழக்கை பார்த்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசும்போது கண்மணி ஒருத்தவங்களை சூப்பர்வைசராக வந்து வேலைக்கு வந்து சேர்த்து விட்டாங்களா, அவங்க வந்து பேசுகிறாங்க, என்னதான் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, இந்த இடத்துல வந்து உங்கள் அண்ணனை வந்து இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, டே ஃபோன் நம்பரு என்னடா வேணும் உனக்கு, உனக்கு இங்கே என்னடா வேலை, சூப்பர்வைசர் தானே, எல்லாரையும் கண்காணிச்சிக்கிட்டு தேவையில்லாமல் இங்கே ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்த அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நம்மளை இப்படி அசிங்கப்படுத்துறான் தம்பி, சரியில்லை தம்பி, நான் தம்பியா, அப்புறம் ராகவன் என்ன உனக்கு அண்ணனா, நீ எப்படா எனக்கு தம்பியான, எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக கலாய்ச்சோன்னே மரியாதையாக ஓடி போயிடு, இல்லைன்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவ்வளோதான் சொன்னோன்னே அவங்க மட்டும் போகிறாங்க. அங்கே ஒரு சின்னதாக வந்து ஒரு பிரச்சனையாயிடுது. உடனே வந்து ஒரு பொண்ணு வந்து இது மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து ராகவன் வந்து தூரத்தில் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடுப்பாயிட்டாங்க நம்ம மாறன். இதை கேள்விப்பட்ட உடனே வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. கார்த்திகிட்ட வந்து ஏற்கனவே வந்து இவன் ஃபோன் நம்பர்லாம் வாங்கினான்டா அப்படின்னு சொல்லி 2-3 விஷயத்தை வந்து சொல்லி வச்சிடுறாங்க இந்த டிரைவரை பற்றி. அப்படியாடா அப்பா காதில் வந்து இதை கொண்டு போகணும்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறப்ப கரெக்டாக வந்து மாறன் வந்து கையை வந்து பிடிச்சிடுறாங்க ராகவன். டேய் முத்தண்ணன் அடிக்கும்போது நீ மன்னிப்பு கேட்க சொன்னல, எதுவாக இருந்தாலும் நீ இங்கே முதலாளி கிடையாதுடா, இங்கே 3 பேரில் நீ ஒரு ஆள், அப்படி இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டு இவனை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேள்றாங்கிறாங்க. இவன் பார்த்த வேலைக்கு நான் இவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
அது சரி, டேய் கார்த்தி என்ன மாறனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறியான்னு சொல்லி அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கண்ணா ஆஃப்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. ராகவன் வந்து கார்த்தியை, என்னடா அவன் இப்படியா மாறிட்டான், இதை தாண்டா நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், உங்கள் தம்பி ஒன்றும் அவரை அடிக்கலை, என்ன அடிக்க முடியலங்கிற கோவத்தினால அவரை அடிக்கிறாப்புல, நான் சேர்த்து விட்ட ஆளுங்கிறனால தானே நீங்கள் வந்து ராகவனுக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கேட்டோன்னே இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுறீங்க, அண்ணி எதை கொண்டு போய் எதோட முடிச்சு போகிறீங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்குங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, ஏன் பொண்டாட்டியே வந்து திட்டுறியா, நான் எங்கே அண்ணியை திட்டினேன், இவன் பார்த்த வேலைக்கு இவனை கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கணும்னு சொல்லி ராவன் கையை உதறி விட்டுட்டு மாதம் வந்து நம்ம மாறன் வந்து அவங்கள கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அட பாவி, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தாலும் இன்னமும் நம்மளை அடிக்கிறதுல மட்டும் இவன் கான்சன்ட்ரேஷனாக வந்து அடிக்கிறானே அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் மாட்டுக்கு மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. ஒரு பக்கம் நம்ம கண்மணி வந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பு, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற, நீ எல்லாம் கேட்டு நான்லாம் அதுக்கு பதில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கண்மணி வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல வந்து வீரா வந்து என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி கேட்குற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு.